காலம் அவர் வாழ்ந்தது.
ம் ம்
ராஜா வாழ்ந்த இடம் யாரு கண்ணுக்கும் தெரியாம இங்க வாழ்ந்தது.
ம் ம்
அவரோட பெரிய மகா வாழ்ந்து இருக்காங்க.
ம் ம் ஆமாம்
இப்போ நிற்கிறீங்கல்ல, இடத்துல மண்டபம் இருக்குங்களா?
இருக்கு.
நான் ஏறி விளாண்டேன்.
ஆ
ரெண்டாள் மட்டத்துக்கு கீழே இருக்கு.
ஆ
இது பதினாறு அடி வந்துட்டோம்.
ம் இது
அந்த சமூகம்
இது வந்து சிலை சாஞ்சி இருந்துச்சு, எப்படி நிமித்தீங்க இதை?
அதான் நான் சாமியார் வந்து தஞ்சாவூர் இடத்துல உட்காந்து ஜபம் பண்ணி
ஆ சரி. ஆ நீங்க எவ்வளவு வருஷமா இதுக்கு பூஜை பண்றீங்க?
நான் சின்ன பிள்ளைலேருந்து இருக்க பன்னெண்டு வருஷமா பன்னெண்டு வருஷமா கண்டுபிடி கண்டுபிடிச்சேன்.
உங்க எத்தனை வருஷமா இருக்கீங்க? பன்னெண்டு வருஷமா பூஜை பண்ணிட்டு இருக்கீங்க. உங்களுக்கு பன்னெண்டு வருஷமா தான் தெரியும், அதுக்கு முன்னாடி தெரியாத வரலாறு.
ஆமாம், சேதுராமையர் இருந்தாங்க.
ஆமா
அவர் தானே கண்டு அதை வச்சு படுத்துட்டாரு.
சரி.
படுத்து வந்துச்சு இங்கே வாடான்னாரு.
ஆ
அப்போ வாலிபமான வயசு
நவுந்து கொஞ்சம் நவுந்துங்க.
ஆ இவங்க வந்து எந்த வம்சத்தை சேர்ந்தவங்க?
முன்னாட்டம்
அவங்க இவங்க வந்து பூநூல் போட்டிருக்காங்க. இவங்க பூநூல் போட்டா ஐயரை சேர்ந்தவங்களா?
சோழன்
சோழர் வம்சத்தை சேர்ந்தவங்க, வன்னியர் வம்சத்தை சேர்ந்தவங்களா?
வன்னியர்னு சொல்கிறான்.
வன்னியர்னு சொல்றாங்க, வன்னியன்னு சொல்றாங்க. ம்
தேவர்னு பேசிக்கிறாங்களே, அது என்ன?
தேவர்னு சொல்கிறாங்க. யாரை நம்புறது?
தேவன் சொல்றாங்க, வன்னியர்னு சொல்றாங்க. ஆனா யாரும் நம்ப முடியல.
ஆமாம்
நமக்கு அதை பத்தி உங்களை பத்தி தெரியல. அதை பத்தி தெரியுமா தெரியாதா?
ஆமாம். எப்படி பார்த்தது?
தெரியாது.
ஆயிரத்தி நூறு ஆண்டுக்கு மேலே அது நம்மளுக்கு எப்படி தெரியும்?
ஆயிரத்தி நூறு ஆண்டுக்கு மேல உள்ளது. இவங்க வந்து தெய்வ தெய்வ வரத்தை உள்ளவங்க இவங்க வந்து. ஆ
எப்படி தெரியும்? இந்த புக்கில் இருக்க கல்வெட்டில்
ம் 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 இபாத்.
ஓம் சிவாய் ஓம் சிவாய் ஓம் சிவ சிவாய் ஓம் பிரணாத பரமேஸ்வரி ஓம் நம சிவாய் ஓம் நமோ நம ஓம் நம
ஓம் நமச்சிவாய நமக. ஓம் நமச்சிவாய. ஓம் நமச்சிவாய.
கிட்ட வந்து காத்துல நின்று பேச
இது எடுத்துட்டு பிடிங்க.
உங்க இது டிவியில போறதுக்கு ஐடியா பண்ணிட்டு இருக்காங்க, வீடியோ எடுத்துட்டு இருக்காங்க. நெட்ல போறதுக்கு நிறைய வந்திருக்கு, நெட்ல வந்திருக்கு.
டிவியில் தான் போட்டிருக்கு.
ஆனா ஒண்ணு ஒண்ணுல ஒரு சொல்லியிருக்கீங்க நீங்க. ம் ம்
டிவியில் அங்கே நெட்டிலே வந்துருக்கு.
சரி, ரைட்டு. நீங்க சொல்றது டிவியில் நெட்ல செல்ல இருக்குது. சரி, சரியா புரியல உங்களுக்கு.
புரியுது. ஆமாம், ரொம்ப பேருக்கு புரியும்.
நீங்க சில புரியல சில இது. இப்போ வந்து இவங்க வந்து ஆதி காலத்தவங்க உள்ளவங்க, அவங்க
நீங்க நீங்க வந்து ராஜராஜ சோழன் வந்து தேவர் தான் சொல்லி ஒரு வீடியோ ஒன்று நெட்ல போட்டிருக்காங்க. அது நீங்க பேசுனது தானே, இல்லை வேற யாராச்சும் அது மாதிரி போட்டிருக்காங்களா?
நம்ம எப்படி ஆயிரத்தி நூறு ஆண்டுக்கு மேலே உள்ளது தேவர்னு சொல்கிறாங்க.
மேல உள்ளது.
ஆனால் படையாட்சின்னு தான் சொல்கிறாங்க.
அவங்க
படைக்கு ஆட்சி
அது நம்ம ஊரை சேர்ந்தது. படைக்கு உள்ள ஆட்சி படையாட்சி சேர்ந்தவங்க தான் இருப்பாங்க.
பட நம்மளை தான் பூணூல் போடுறாங்க.
நம்ம இதுல பூநூல் போடுறாங்களா?
அம்மா தாலி கட்டினா பூணூல் போடணும், போட்டு தானே கட்டுவாங்க.
ஆ, பூநூல் போடுறாங்க. அப்ப இவங்க படையாட்சி வம்ச வன்னிய வம்சம் சேர்ந்தவங்க.
தண்ணி வந்து
ஆ, இவங்க வன்னிய வம்சம் சேர்ந்தவங்க. இவங்க பூநூல் போடுவாங்களா? படையாட்சி வம்சத்தில் சேர்ந்தவங்க.
கீழே வந்து பதினாறு ரெண்டாவது மட்டத்துக்கு கீழே மண்டபம் இழுத்து
ம். ரெண்டாவது மட்டத்துக்கு கீழே மண்டபம் இருக்கு,
இழுத்து வச்சு பார்க்குறான்.
லென்ஸ் வச்சு வருவாங்க வருவாங்க.
பெரிய கோடீஸ்வரங்களும் வர்றான்.
இந்த கவர்மெண்ட் கட்டுறதுக்கு ஐடியா பண்ணுவாங்க.
கவர்மெண்ட்டுக்கு இதுக்கு எந்த சொந்தமும்
கிடையாது, கவர்மெண்ட் யாரும் வரக்கூடாது உள்ள.
வர்றாலும் பார்க்குறான், ஓடிடுறான்.
வர்றாங்க, பாக்குறாங்க, போயிடுறாங்க.
ஆமாம், அதுக்கு இதுக்கு எந்த சொந்தமும் இல்லை.
சொந்தம் கிடையாது.
இழுத்து வச்சு பார்த்துட்டு பயந்துட்டு எட்டி போயிடுறாங்க.
ம். பயம், அந்த பயம் இருக்குது உங்களுக்கு. அரசியல்வாதிக்கு பயம் இருக்குது,
அரசியல்வாதிகள்லாம் ஓடிடுறான்.
ஓடிடுறாங்க.
நம்மளை போல வந்தவங்க தான்
நம்மள போல வந்தா கும்பிடுறாங்க, வந்து
மத்தியானத்துக்கு மேலே வந்து பாரு நிறையா போட்டோ எடுத்து தான் பையன் உடம்பை வீணாகிட்டு
நிறைய வர்றாங்க. ஆ, எப்படி எப்படி போட்டோ எடுத்து
போட்டோ பெரிய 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 சாப்பிட விட முடியல.
இல்லையா? நீங்க நீங்க ஊர்ல இப்ப நாட்டுல பரபரமா ஆயிட்டீங்களே இப்ப.
ஆயிட்டா சாப்பிட விட முடியலையே.
ஆ, உங்களுக்கு வயசு என்ன ஆகுது இப்ப?
எழுபத்தி ஒரு வயசுல
எழுபத்தி ஒரு வயசு ஆகுது.
இருபத்தி ஒன்று தானே ஆகுது.
எண்பத்தி மூணு
எழுபத்தி ஒரு வயசு ஆகுது
எண்பத்தி மூணு இப்போ.
இப்ப. எண்பத்தி மூணு வயசு ஆகுதா?
ஆமாம்,
எண்பத்தி மூணு வயசு ஆகுது அவங்களுக்கு.
வெள்ளைக்காரெல்லாம் வரான், வெளிநாட்டுக்காரெல்லாம் வரான்,
ம். வர்றாங்க, வெளிநாட்டுல இருந்து வர்றாங்க எல்லாரும்.
மலேசியாவில் இருந்து இருந்தாங்க.
முந்தாள் மலேசியால இருந்து வந்தாங்களா? இவங்களை எல்லாருக்கும் தெரியும், ராஜராஜ சோழங்கிறது எல்லாருக்கும் தெரியும். ரைட்.
உள்ளூர்காரங்க வந்து பண்ணாதான் சொல்றாங்க.
அரசியல்வாதிலாம்.
அவெல்லாம் தப்பு செஞ்சவன் இல்லையா?
ம்.
அரசியல்வாதிகள் தப்பு செஞ்சவன் இல்லையா? பயப்படுறான்.
பயப்படுறேன். உள்ளூர்காரங்க தான் பண்ணணுமா அதை?
உள்ளூர்காரங்களும் இல்லை.
ஏன்?
உனக்கு அந்த அம்சம் இருந்தா.